அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானம் ஒரு நாள் அல்லது மூன்று நாள் அல்லது பத்து நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பிற்கு நீங்கள் பதிவு செய்திருந்தால், பதிவு செய்த பிறகு எப்படி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வது என்பது பற்றிய கேள்விகள் சிலருக்கு இருக்கும். நேரடியாக பதிவு செய்த உடனே உங்களது மின்னஞ்சலுக்கு அனைத்து தகவல்களும் அனுப்பப்பட்டிருக்கும். ஒருவேளை அந்த தகவல்களை கண்டறிய இயலவில்லை எனில் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் பதிவு செய்த உடனே நீங்கள் பதிவு செய்த மின்னஞ்சல் மற்றும் கைபேசி எண்ணை உங்களிடம் வைத்துக் கொள்ளவும். வைத்துக்கொண்டு நீங்கள் நமது learn dot mytech academy dot com என்ற இணைய முகவரிக்கு வந்தால் அதன் முதல் பக்கத்தில் நீங்கள் இத்தகைய தகவலை பார்க்க இயலும். இந்த இடத்தில் நீங்கள் உங்களது பதிவு செய்த கைபேசி எண் அல்லது உங்களது பதிவு செய்த மின்னஞ்சல் முகவரியை கொடுத்து அங்கு ஓடிபியை பெற்றுக்கொண்டு இங்கு நீங்கள் அதனை தகவலை கொடுத்து உள்ளே வந்து கொள்ளலாம். அதனை எப்படி செய்வது என்று நான் இப்பொழுது கைபேசியை வைத்து செய்து காமிக்கிறேன். அதன் பிறகு நீங்கள் நீங்களும் உங்களுடைய தகவல்களை கொடுத்து இங்கே உள்ளீடு செய்து கொள்ளலாம். உங்கள் கைபேசி எண்ணிற்கோ அல்லது மின்னஞ்சல் முகவரிக்கோ உங்களுக்கு ஓடிபி வந்த பிறகு அந்த தகவலை இங்கே கொடுக்கவும். உதாரணத்திற்கு நான் இங்கு பதிவு செய்கிறேன். இந்த தகவல்களை உள்ளீடு செய்தவுடன் சில நொடிகள் ஆகலாம். உடனே நாம் நம்மளுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்திற்கு உள்வந்து விட முடியும். அந்த தகவல்களை நீங்கள் பயன்படுத்தி உள்ளுக்குள்ளே அந்த ஒவ்வொரு பயிற்சி வகுப்பிலும் கலந்து கொள்வதற்கான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது எவ்வாறு இருக்கும் என்று நான் இப்பொழுது பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் பதிவு செய்தவுடன் உள்ளே வந்து நேரடியாக உங்களது ஃபீட் என்ற பகுதிக்கோ அல்லது ஒர்க் ஷாப் என்ற பகுதிக்கோ வந்தால் உங்களது பயிற்சி வகுப்பு துவங்கும் நேரம் மற்றும் பயிற்சி வகுப்புக்கான தகவல்கள் அனைத்தும் இங்கே இருக்கும். எடுத்துக்காட்டிற்கு நீங்கள் இங்கு வந்தவுடன் உங்களுக்கு அடுத்த ஒர்க் ஷாப் எப்போது உள்ளது என்பது தகவல் இங்கே இருக்கும். அல்லது நீங்கள் ஒர்க் ஷாப் என்ற இடத்திற்கு போனால் உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் பதிவு செய்த பயிற்சி வகுப்பிற்கான தகவல்கள் அனைத்தும் இங்கே இருக்கும். பயிற்சி நேரத்திற்கு முன்பு நீங்கள் இங்கு ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து பதிவு செய்து கொள்ளலாம். குறைந்தபட்சமாக ஐந்து நிமிடத்திற்கு முன்பே நீங்கள் இந்த பயிற்சி வகுப்புக்குள் உள்நுழைய இயலும். எந்த ஒரு தனிப்பட்ட தகவல்களும் தேவையில்லை. நேரடியாக இங்கிருந்து நீங்கள் உள்நுழைந்து கொள்ள இயலும். அது மட்டுமின்றி உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் மெசேஜ் பகுதியில் வந்து உங்களுக்கென உள்ள அக அமைதி தியானம் பத்து நாட்களோ அல்லது ஒரு நாள் பயிற்சி வகுப்பிலோ நீங்கள் இங்கு தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம். கேள்விகள் ஏதேனும் இருந்தாலும் இங்கும் கேட்டுக்கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் நேரடியாக பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள இயலும். இதை தவிர்த்து உங்களுக்கு மின்னஞ்சல் மூலமாகவும் இதே தகவல்கள் அனுப்பப்படும். அதனை பயன்படுத்தியும் நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள இயலும். இது குறித்து மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த முகவரியில் உள்ளே நுழைவதற்கு தேவைப்படும் இந்த முகவரியை பற்றிய தகவல் நமது டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துள்ளேன். அதனை பயன்படுத்தி நீங்கள் உள்நுழைந்து கொள்ளலாம். learn dot mytech academy dot com இதுவே இணைய முகவரி. இது தவிர்த்து நீங்கள் நமது நமது செயலிகளை, அதாவது ஆண்ட்ராய்டு செயலி மற்றும் ஐஓஎஸ் செயலிகளையும் பதிவிறக்கம் செய்து அதன் மூலமாகவும் நேரடியாக உள்ளே நுழைந்து கொள்ளலாம். உங்களுக்கு தேவை ஒரு ஜூம் உங்களுடைய கணக்கில் இருந்தால் போதும், நீங்கள் நேரடியாக உள்நுழைந்து கொள்ள இயலும். இந்த தகவல்கள் நீங்கள் பதிவு செய்த மின்னஞ்சல் முகவரி மற்றும் கைபேசி எண்ணை கொண்டுதான் உள்ளே செல்ல இயலும். அதன் மூலமாகத்தான் இந்த பயிற்சி வகுப்பிற்கான தகவல்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள இயலும். அதன் மூலமாக பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள இயலும். அல்லது பதிவு செய்த மின்னஞ்சல் முகவரியில் உங்களுக்கு மின்னஞ்சல் ஒன்று வரும், அதன் மூலமாகவும் நீங்கள் உள்ளே வந்து கொள்ளலாம். செயலியை பதிவிறக்கம் செய்து கொண்டால் அதன் மூலமாகவும் நீங்கள் உள்ளே நுழைந்து பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள இயலும். இதில் ஏதேனும் முறையை முறையை பயன்படுத்தி நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இது குறித்த தேவையான அனைத்து தகவல்களையும் நான் கீழே உள்ள முகவரியில் கொடுத்துள்ளேன். அதனை பயன்படுத்தி நீங்கள் அந்த தகவல்களை பயன்படுத்தி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். மேலும் ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இணைய பக்கத்தில் உள்ள மின்னஞ்சல் முகவரி மூலமாக தொடர்பு கொள்ள இயலும். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.